கோவைப்புதூர் பகுதியில் உள்ள வி எல் பி ஜானகி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் முதலாம் ஆண்டு மாணவர்களின் வரவேற்பு விழா நடைபெற்றது. இதில் ரூட்ஸ் நிறுவனத்தின் மனித வளத்துறை இயக்குனர் கவிதாசன் சிறப்பு விருந்தினராக பங்கு பெற்றார். விழாவில் தொடக்கமாக சிறப்பு விருந்தினர், கல்லூரியின் முதல்வர், துணை முதல்வர், பேராசிரியர் மற்றும் முதலாம் ஆண்டு மாணவர்கள் ஆகியோர் குத்துவிளக்கை ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் கல்லூரியின் கணினித்துறை தலைவர் சாந்த் கோகுல் வரவேற்புரையை வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பி சதீஷ்குமார் தலைமை உரையையும் வழங்கினார். அவர் தனது உரையில் கல்லூரியின் நடைமுறைகளையும் மாணவர்கள் பெற்றோர்களின் கனவுகளை நிறைவேற்றும் பிள்ளைகளாகவும் சமுதாயத்திற்கு பொறுப்பான குடிமகன்களாக கல்வியில் உயர்ந்து திகழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து ரூட்ஸ் நிறுவனத்தின் மனித வளத்துறை இயக்குனர் கவிதாசன் தனது சிறப்புரையில் இளம் வயதிலேயே மாணவர்கள் தங்களது எண்ணங்களை சீரமைக்க வேண்டும் என்றும், இலக்கை அடையும் வரை மனம் சோராது உழைக்க வேண்டும் என்றும், தடைகளை எல்லாம் தளராது எதிர்கொள்ள வேண்டும் என்று கூறினார். மேலும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்காலமே நிரந்தரமானது எனவும், மாணவர்களின் காலத்தினை வரும் வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சிக்கு துணை முதல்வர் வாசுதேவன், தமிழ்துறை தலைவர் சுரேஷ், ஃபியூச்சர் கேர் இயக்குனர் மனோஜ், அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.